TVK மீது விமர்சனம், விஜய் மீது விமர்சனம், டிவிகேக்கு எதிர்ப்பான எதிர்ப்பரசியல், விஜய்க்கு எதிரான எதிர்கருத்துக்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாலும் சரி, இன்றைக்கி டிவிகேவுடைய வளர்ச்சி விஜயை வைத்து தான் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அவங்க இந்த சட்டமன்ற தேர்தலை எப்படி சந்திக்க போகிறாங்க, 2026 முதல்வர் ஆக போகிறாரா, அல்லது எத்தனை சீட்டு வாங்க போகிறாங்க, யாரோட கூட்டணி, கூட்டணி இல்லையா, தனியாக நின்னா ஜெயிச்சிருவாங்களா, அப்புறம் கருத்து கணிப்பு என்ன சொல்லுது, இவங்க தனியாக கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க அது என்ன சொல்லுது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்றைக்கி டிவிகே சம்மந்தமாக ஆளாளு பேசுகிற ஒரு பேச்சு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு பெரும் பேசும் பொருளாக மாறிச்சு. மற்ற எத்தனை கட்சி இருக்குது வந்து, அதை தாண்டி புதுசாக வந்த கட்சி தானே, ஒரு பவுடர் போட்டது தானே, ஒரு கூத்தாடி தானே, கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் தானே அது, எக்ஸ் வலைதளத்தில் தானே கட்சி ஆரம்பித்தாங்க. பனையூர் விட்டு வராத ஒரு அரசியல்வாதி தானே, நடிகர் தானே, பனையூரில் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு, பனையூர் பண்ணியார். ஆனால் ஏன் விமர்சனம் பண்ணுறீங்க, அந்த கட்சியை பற்றி பேசுகிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி பலமான கேள்வியாக இருக்குது. அது காரணம் என்னென்னா அதனுடைய வளர்ச்சி தான். அது பெரிய இடைஞ்சலாக இருக்க போகிறது எல்லா கட்சிக்கும். அது வாக்கு வங்கியை சிதறடிக்கப் போகிறது, வாக்கு வங்கியை பிடுங்கப் போகிறது, வாக்குகளை பெறப்போகிறது மற்ற கட்சியிலேருந்து. குறிப்பாக ஜென்சி கிட், 2K kids உடைய வாக்குகள் விஜய்க்கு தான் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லைன்னு நான் சொல்லவில்லை, அரசியல் வல்லுநர்கள், மூத்த அரசியல் பத்திரிகையாளர்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா விஜயோடைய மாஸ் ஒரு பக்கம். இதெல்லாம் தாண்டி டிவிகேல 2ஆம் கட்ட தலைவர்கள், 3ஆம் கட்ட தலைவர்கள், நிர்வாகிகள், அப்புறமா வந்து அவங்க சோசியல் மீடியாவை மிக சரியாக பயன்படுத்துகிறார்கள். இன்னைக்குள்ள அந்த சூழ்நிலையை மிக கரெக்டாக அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்பு யூஸ் பண்ணுறது, அப்புறமா வந்து அடையாள அட்டை, QR கோடோட கூடிய அடையாள அட்டை. முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி QR கோடோட சரி, இதெல்லாம் ரைட்டுங்க. விஞ்ஞான ரீதியாக இந்த விஞ்ஞானத்தை மிக அருமையாக பயன்படுத்திங்க, இந்த நவீன தொழில்நுட்பத்தை மிக சரியாக பயன்படுத்திக்கிறீங்க. களத்தில் இறங்கணுமே, மக்கள் கூட வரணுமே, மக்கள் கூட பேசணுமே, மக்களை சந்திக்கணுமே. வந்தார், சந்திச்சார். திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், கரூர் வந்தார். ரைட், ஓகே, அது ஒரு பக்கம் வச்சாச்சு. கரூர் சம்பவம் பேசிக்கிட்டு இருக்காங்க, சிபிஐ ஒரு பக்கம் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த 2ஆம் கட்டம் 3ஆம் கட்ட தலைவர்களுக்கு இவர்களுக்கு பேசக்கூடிய அளவுக்கு யாருக்கு இங்கே அந்த அளவுக்கு அந்த பேச்சு வன்மை இருக்குல்ல. அரசியல் அதுதானே, பேசி பேசி வளர்ந்தது தானே திராவிட கட்சிகள் வந்து. அப்போ பேசுறது தானே முக்கியம். இன்றைக்கி கூட நீங்கள் பேசுறத கேட்கறதுக்கு தானே. இன்றைக்கி அது வந்தால் பேசுறது எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு விஷயமா மாறிடுச்சு வந்து. அப்போ யாருங்க இங்கே இருக்காங்க? சில பேர் உளறி கொட்டுறாங்க, சில பேர் தப்பு தப்பாக அந்த விஷயங்கள்லாம் தவறாக சொல்கிறாங்க. சில பேர் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆருக்கு எதிராக மாநில அரசு தான் அப்படின்னு மாநில அரசுக்கு எதிராகலாம் பேசுகிறாங்களே. முதல்ல பேச்சுக்கான ஒரு ஆள் வேணுங்க அப்படின்ற ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் தொடர்ச்சியாக நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனா எங்க நல்ல அனுபவசாலியான அரசியல்வாதி வேணும். முன்னாள் மற்ற கட்சியில் இருக்கிற முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் மூத்த அரசியல்வாதிகள், இவங்க யாராவது கையில் வச்சுங்கப்பா, இவங்க யாராவது கூட்டு சேர்த்துங்கப்பா, இவங்க யாராவது பக்கபலமாக வச்சுங்கப்பா அப்படின்னு ஒரு கேள்வி.
அதனால் தந்தி டிவியில் நடந்த ஒரு நேர்காணல் அல்லது ஏதோ மக்கள் மன்றம்னு நினைக்கிறேன், அதில் வந்து ஸ்பீச்சு நாஞ்சில் சம்பத் அவர்கள் உண்மையிலே பார்த்தா விரைவில் அவர் வந்து தவெகவில் ஜாயின் பண்ணிடுவார் பொழுது அப்படி ஒரு நூல் பிடிச்ச மாதிரி அவர் பேச கற்றுக்கூடியே தேவையில்லை. அவர் ஸ்பீச்சை கேட்கறதுக்கு தான் அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அப்படியே அவர் தவெகவுக்குள்ள போயிடுவார் பொழுது அரங்கமே அப்படி கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டு இருந்தது. இது யாருமே எதிர்பார்க்கல, என்ன விஜய் அப்படி தூக்கி வச்சு பேசிக்கிட்டு இருக்காருன்னு. அதுதான் அந்த பேச்சு தன்மை, அந்த பேச்சு வல்லமை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கூட்டத்தை வந்து பேச்சினால் கட்டி போடுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே உட்காந்துருப்பாங்கல்ல, அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் நாஞ்சில் சம்பத்தே சொல்கிறார் வந்து விஜய் லேட்டாக வந்துட்டார் அப்படின்னு. ஏங்க அரசியல் பார்த்தீங்கன்னா லேட்டாக தாங்க வருவாங்க. சொன்ன டைமுக்கு எந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க? அரசியல் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வருவாங்க. 1989வது வருஷம் அருப்புக்கோட்டை தொகுதியில் நான் வந்து ஒரு வாலிபன், நான் கலைஞர் வந்து அதை அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. என்ன 9:30 மணிக்கு, இரவு 9 மணிக்கு மேடையில் ஏற்றி விட்டாங்க. நான் பேசுகிறேன் பேசுகிறேன் பேசிக்கிட்டே இருக்கிறேன், பேசுகிறேன் பேசுகிறேன் பேசுகிறேன். கலைஞர் வந்து மறுநாள் காலையில் 7:30 மணிக்கு வராரு. அப்படியான அரங்கமே பார்க்குது. கிட்டத்தட்ட 9.5 மணி நேரம் நான் வந்து பேசியிருக்கேன் ஒரு ஆளாக. அது மறுநாள் செய்தித்தாள்களில் வந்தது. அந்த கூட்டத்தை அந்த 9.5 மணி நேரமாக இரவு முழுக்க அந்த கூட்டத்தை தக்க வச்ச ஒரு திறமை இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வரட்டும், அப்படி வந்தால் தான். ஏன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க, தேர்தலில் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்றதுக்காக தான் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் கட்டுப்பாடு விதிச்சுது. ஏன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்கல்ல, இவ்வளோ நேரத்துக்கு பிறகு நீங்கள் பேசக்கூடாது, இவ்வளோ நேரத்துக்கு பிறகு நீங்கள் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, அதுக்காக தான் வச்சுது. அதெல்லாம் தாண்டி விஜயோடைய அந்த அரசியல் பயணம், அரசியல் விமர்சனம். ஏன்னா அவர் சொல்கிறார் நாஞ்சில் சம்பத் வந்து நோட்டு கொடுக்காம வந்து சேர்ற ஒரே கூட்டம் தவெகவில் தான். நான் பார்த்த அரசியல் வாழ்க்கையில் நோட்டு கொடுக்காம அப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததே கிடையாது. முதல்ல 100 ரூபா கொடுத்துருந்தாங்க, அப்புறமா 200 ரூபா கொடுத்துருந்தாங்க, அதுக்கப்புறம் 300 ரூபா கொடுத்துருந்தாங்க, அப்புறம் 500 ரூபா கொடுத்த பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, கூட்டம் முடிஞ்ச பிறகு யார் சேரை தூக்கி போகிறாங்களோ அதை வச்சு நம்ம வந்து தொகையை கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அவர் தமாஷா சொன்னால் கூட அதில் ஒரு சீரியஸான ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் விஜய்க்கு மட்டும்தான் நை நோட் அதுவாக வந்து சேர்த்து கூட்டம் அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேலே பேசிட்டார். பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம் அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டிற்கு விஜய் மிக மிக பெரிய அதிசயமாக தான் தெரிகிறாரு. ஏன்னா இத்தனை இளைஞர்கள், இத்தனை தாய்மார்கள் அவருக்கு பின்னாடி அவரோட அந்த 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 ஸ்பீச்சை கேட்கணும், அந்த கூட்டத்தை பார்க்கணும், அவரை பார்க்கணும் அப்படி கூடுறாங்களே, இது பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் மாதிரி தான் வந்து அதிசயம் தான் விஜய். இதெல்லாம் தாண்டி விஜயோடைய அந்த போக்கெல்லாம் சின்ன சின்ன போக்கெல்லாம் மாற்றிக்கணும். குறிப்பாக மக்களோடு சந்திக்கிற ஒரு போக்கு இருக்குது இல்லையா, அதை வந்து கிரவுண்டு அரசியல் பண்ணணும், இறங்கி வரணும், தைரியமாக இறங்கி வரணும், வந்தால் தான் ஆச்சு. கண்டிப்பாக நாஞ்சில் சம்பத் அது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா சொல்கிறார். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நான் பார்த்த தலைவர்களிலே, நான் பார்த்த அரசியல்வாதிகளே ஒப்பனை செய்யாத ஒரு லீடர்னா அது விஜய் தான். மேக்கப் போடாத ஒருத்தர்ன்றார் வந்து. ஏன்னா மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள், மற்ற அரசியல்வாதிகள் சாப்பாட்டுக்கு செய்கிற செலவை விட ஏர் டைக்கு செய்கிற செலவு தான் அதிகம். ஆனால் அந்த எளிமையாக முகத்தில் எண்ணெய் வடிஞ்ச மாதிரி அது விஜய்க்கு ஆரம்பத்துலேருந்தே உண்டு. விஜய்க்கு ஆரம்பத்தில் ப்ரெஸ் மீட்டு ஃபங்க்ஷன்லாம் நடக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் போட்டிருப்பீங்களா ஒரு மாதிரி டிஷர்ட்டு, அது மாதிரி சாதாரணமாக போட்டுன்னு வந்துட்டு இருப்பாங்க. அது ஒரு எளிமை தான். அது பிடிக்கும் கூட வந்து உங்களுக்கு வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்கார மாதிரி இருக்காப்புல, நம்ம எதிர் வீட்டுக்கார மாதிரி இருக்காப்புல, நமக்கு சக மனிதர் மாதிரி இருக்காப்புல. அந்த உடையில் நீங்கள் வந்து ஒரு பந்தாவோ உடையில் ஒரு பெரிய இதுவை காட்டிங்கன்னா சாமானிய மக்கள் வந்து விலகி போயிடுவாங்க. அதை தான் நாஞ்சில் சம்பத் சொல்கிறாரு. ஒரு ஒப்பனை இல்லாத ஒரு கலைஞனா வந்து விஜய் நிற்கிறாரு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் ஓடி போயிட்டாரு, அவர் வந்து அங்கே இல்லை அப்படின்னு தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து தவறான ஒரு விஷயம். விஜய் அங்கு இருந்திருந்தால் மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டிருக்கும், மிகப்பெரிய பிரச்சனை உண்டாயிருக்கும், எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இதே இடத்துல மற்ற தலைவர்கள் யாராவது இருந்திருந்தால், மற்ற அரசியல்வாதி இருந்திருந்தா இருந்து என்னதான் ஆகுதுன்னு பார்த்துட்டு மறுநாள் காலையில் மலர் வளையம் வச்சுட்டு அதை டிவிக்கும் பேப்பருக்கும் போஸ்ட் கொடுத்துட்டு கிளம்பியிருப்பாங்க. ஆனால் விஜய் அப்படி பண்ணலன்ட்டு ஒரு நீண்ட உரை விஜய் பற்றியும் தவெக பற்றியும் பேசியதை பார்க்கும் பொழுது மிக விரைவில் நாஞ்சில் சம்பத் தாவேக்காவிற்குள் வந்து விடுவார் அப்படின்னு நமக்கு தோணுது. வந்து வரட்டும். தேமுதிகவுக்கு எப்படி வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு பெரிய பலமாக இருந்தாரோ அது மாதிரி வந்து நாஞ்சில் சம்பத் வந்து ஒரு பேச்சாளர் இருக்கணும் இல்லைங்களா? வந்து அதை அர்ஜுனா பேசுகிறாரு, ரைட்டு. மற்ற தலைவர் புஸ்ஸி ஆனந்த் பேசுகிறாரு, இறங்குப்பா உக்காருப்பா, அங்கேருந்து இட்டுன்னு வந்தா இங்கேருந்து இட்டுன்னு போனோம் ஏற்பா, அது அவருடைய லாங்குவேஜ், அது ஒன்றும் மாற்றிக்க முடியாது. மற்ற தலைவர்கள்லாம் பேசுகிறாங்க, மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பேசுகிறாங்க, அந்த அளவுக்கு பேச்சு வன்மை இல்லையே அப்படின்போது ரைட் வந்துடுவார். அது கீழே கமெண்ட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. வந்து இனோவா கார் அம்மையார் கொடுத்தாங்க, அதுக்காக போனார் நாஞ்சில் சம்பத்து. விஜய் வந்து ஹெலிகாப்டர் கொடுத்தா வந்துடுவார் அப்படின்னாங்க. சரி கொடுக்கட்டுமே, என்ன இருக்குது, ஹெலிகாப்டர் கொடுக்கட்டும், தனி விமானம் கொடுக்கட்டும், கப்பல் வாங்கி கொடுக்கட்டும், ரைட்டு இருக்கப்பட்டவங்க கொடுக்குறான். இது ஒரு பக்கம் இருக்கும்போது விஜய் அரசியலை நான் சொன்ன மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. இப்போ ரோஜா ஏதோ ஒரு பட ப்ரெஸ் மீட்டுக்கு, லெனின் பாண்டின்னு ஒரு பட ப்ரெஸ் மீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு ரோஜா நடிக்க வந்திருக்காங்க. ரோஜா என்ன சொல்கிறாங்க, விஜய் நீங்கள் 2026 டிவிகேவுக்கு DMKக்கும் போட்டி அப்படின்றீங்க, களத்தில் இறங்குங்க, களத்தில் இறங்குனா தான் வந்து உங்களுக்கு அனுபவம் தெரியும், அரசியல்வாதியாக நீங்கள் அனுபவப்பட்டால் தான் தெரியும். வந்து வந்து ஒரு முதல் எலெக்ஷன்லேயே கட்சி ஆரம்பித்து 2-2.5 வருஷத்துலேயே நீங்கள் வந்து முதல்வர் நாற்காலியில் உட்காரணும்னா எப்படி? அது சாத்தியம் கிடையாது. நான் ஒரு அரசியல்வாதியா, நான் ஒரு எம்எல்ஏவா, நான் ஒரு மினிஸ்டரா ஆந்திராவில் இருந்ததை வச்சு நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன். முதல்வன் படத்தில் வர அர்ஜுன் மாதிரி உங்கள் கேரக்டர் கிடையாது. முதல் படத்தில் தெரியும் இல்லைங்களா, ஒரு இன்டர்வியூ பண்ண போவார் ரகுவரனை, ஒரு சிஎம்ஐ இன்டர்வியூ பண்ணி ஒரு கேள்விக்கெல்லாம் அவரால் பதில் சொல்ல முடியாது. ஒரே ஒரு நாள் நீ முதல்வராக இருந்து பாருன்னுவார், கொடுங்க அப்படின்னுவார். அந்த ஒரு நாள் அவர் எங்கே கொண்டு போகுது? அது மாதிரி மேஜிக்லாம் இங்கே நடக்காது விஜய். களத்தில் இறங்குங்க, இந்த எலெக்ஷனை விட்டுருங்க, இதுக்கப்புறம் 5 வருஷம் நீங்கள் வந்து தீவிர அரசியல்வாதியாக நீங்கள் களமாடுங்க.
இருங்க, அதுக்கப்புறம் வர எலெக்ஷனில் நீங்கள் முதல்வர் நாற்காலிக்கு ஆசைப்படுங்கன்னு அவங்க அரசியல் அனுபவத்தில் அறிவில் சொல்கிறாங்க. அது இருக்க தான் செய்யும். நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் மற்ற தலைவர்களோ மற்ற கட்சியை பற்றி யாராவது ஏதாவது விமர்சனம் பண்ணுறாங்களா? பண்ணலை. விஜய் அப்படின்னும் பொழுது எல்லாருடைய கவனம் அங்கே தான் போயிருக்குது. காரணம் என்னென்னா, கட்டுக்கடங்காத கூட்டம், கட்டுக்கடங்காத இளைஞர்கள், கட்டுக்கடங்காத விசில் சத்தம், இவங்கெல்லாம் ஓட்டா மாறுமா அப்படின்னா திரும்பவும் தான் வந்து ஓட்டா மாறிட்டா என்ன பண்ணுவீங்க? இன்னொரு பக்கம் தவெக வந்து காங்கிரஸுடன் கூட்டணி, இந்த காங்கிரஸ் கூட்டணி சாத்தியமாகுமா? இதெல்லாம் வந்து ஒரு பேச்சுவார்த்தை வந்து போன வீடியோவில் கூட பேசியிருந்தோம். அந்த காங்கிரஸ் சம்மந்தமான தலைவர்லாம் கூட பேசியிருக்காங்க. வந்து எங்க காங்கிரஸுக்கும் விஜய்க்கும் வந்து இன்னைக்கு நேற்று பந்தம் கிடையாது. 10 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து ராகுல் காந்தி மீட் பண்ணிட்டார். 10 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் காங்கிரஸில் ஜாயின் பண்ணுறதா இருந்தது. இளைஞர் காங்கிரஸில் இந்திய அளவில் மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கறதா இருந்தது. உண்மைதாங்க அது. வந்து ராகுல் காந்தி நேரடியாக விஜய் மீட் பண்ணி இளைஞர் காங்கிரஸில் இந்திய அளவிலான மிக முக்கியமான பொறுப்பை விஜயிடம் கொடுக்க முடிவு செஞ்சாங்க. சோனியா காந்தியும் அதுக்கு வந்து முன்மொழிந்தார்கள். ஆனால் விஜய் அதை மறுத்துட்டார். விஜய்க்கு ஒரு வேளை அப்போ வந்து இது மாதிரியான ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், நம்ம முதல்வர் நாற்காலிக்கு ஆசைப்படணும், அந்த கட்சி வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு என்ன இருந்ததோ இல்லையோ, இல்லை எனக்கு வேணாங்க விட்டுருங்க அப்படின்னு வந்துட்டாப்ல. அதை தான் எல்லாரும் காங்கிரஸ் ஒரு பக்கம் சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் இந்த எஸ்ஐஆருக்கு வந்து சபாநாயகர் அப்பாவு என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் ரைட்டுங்க, எஸ்ஐஆருக்கு வந்து நீங்கள் உச்சநீதிமன்றத்தையோ தேர்தல் ஆணையத்தையோ தான் கேள்வி கேட்கணும். எப்போ பார்த்தாலும் வந்து கூட்டம் போட்டு மாநில அரசை திட்டிக்கிட்டு இருக்கீங்களே, என்னங்க வந்து இதில் இந்த மாநில அரசை விஜய் திட்டும் பொழுது, விஜய் கட்சியினர் திட்டும் பொழுது இவங்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் இருக்கிறாங்களோ அப்படின்ற எனக்கு ஒரு டவுட் வருதுன்னு கூட இல்லாமல் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் தான் இவங்க இருக்கிறாங்க. திட்டம் ஏன்னா கேள்வி கேட்க வேண்டியது மாநில அரசு கிடையாது. நீங்கள் அங்கே கேள்வி கேட்க மாட்டேன்றீங்க. எதுக்கு எடுத்தாலும் டிஎம்கே டிஎம்கே டிஎம்கேன்றீங்களே, ஏன் உங்களுக்கு? அப்போ உங்கள் மேலே சந்தேகம், ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தில் தவெக இருக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இவர் அரசியல்வாதி விஜய், தாவேக்காவினுடைய விஜய், தலைவர் விஜய், நடிகர் விஜய்னு ஒருத்தர் இருக்கார். திடீர்னு பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அடுத்த படத்துக்கு கதை கேட்டுட்டாரு, அதுக்கான ப்ராசஸிங் நடந்துகிட்டு இருக்கு. இல்லைங்க, ஜனநாயகன் பிறகு அவர் தொடர்ச்சியாக நடிப்பார். ஏன்னா அவர் நடிக்காதனால அஜித்துக்கு வந்து அங்கே போட்டிக்கு ஆள் இல்லை. அஜித் வந்து ஒரு 180 கோடி ரூபா சம்பளம் கேட்குறாரு. அந்த சம்பளம் கொடுக்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை. அவருக்கு வந்து ஒரு 70 கோடிக்கு மேலே யாரும் கொடுக்க மாட்டேன்றாங்க. அதனால் தான் போட்டியாளர் இல்லாமல் அவர் தவிச்சுக்கிட்டு இருக்காரு. தன்னுடைய நண்பருக்காக, இதெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்த விவகாரம், நான் பேசலை, தன்னுடைய நண்பருக்காக அவர் எலெக்ஷனுக்கு பிறகு படம் நடிக்க போகிறாரு, ஜனநாயகனுக்கு பிறகு நடிக்க போகிறாரு, இது கடைசி படம் கிடையாது, கதை கேட்டார், ஓகே பண்ணிட்டாரு, சைன் பண்ணிட்டாரு, அட்வான்ஸும் வாங்கிட்டாரு அப்படின்னு இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க விஜய் மீதும் விஜய் கட்சியின் மீதும் உள்ள கடுப்பு தான் காரணம். அதை தாண்டி விஜய் திரும்பவும் சொல்றதுன்னா, அவர் அடுத்த கட்ட பயணமாக கலா அரசியலுக்குள் வர வேண்டும். நீங்கள் QR code வைக்கிறீங்க, வாட்ஸ்அப் குரூப் வைக்கிறீங்க, இந்த நவீன தொழில்நுட்பத்தை இந்த விஞ்ஞானத்தை எல்லாத்துக்கும் பயன்படுத்துறீங்க. அதை தாண்டி கலா அரசியலுக்குள் வருவதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே வேளையில் பிப்ரவரி அல்லது மார்ச்சில் அவர் யாருடன் கூட்டணி அல்லது விஜயுடன் யாருடன் கூட்டணி என்பது பட்டவர்த்தனமாக தெரியும். ஒரு கூட்டணி இல்லாமல் இந்த தமிழக அரசியலை தவெக கண்டிப்பாக சந்திக்காது என்பது என்னுடைய அனுமானம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.